மக்களே, இது பார்த்தீங்கன்னா என்னென்ன மசாலா போட்டிருக்கோன்னு கடைசியில் நான் சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான். இந்த மீன் பேர் என்னென்னு கடைசியில் நான் சொல்கிறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள். இப்போ உங்களுக்கு இது என்ன மீன் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு பத்து செகண்ட் டைம் கொடுக்குறேன். கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டீங்களா? சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். ஓகே மக்களே, இப்போ பாருங்கள் இது என்ன மீன்னு நான் சொல்கிறேன். இப்போ நல்லா மீன் நல்லா மசாலா நல்லா ஊறிடுச்சு. எல்லாமே ஹோம்மேடு மசாலா தான். இது மசாலாவோட சீக்ரெட் என்னன்னு நான் கடைசியில் நான் சொல்கிறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்குது. தவாவில் தான் நம்ம இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஓவர் ஆகிடுச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ முழுமையாக பாருங்கள். மீன் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ வந்தது. தோல் உரித்து வெட்டின மீன் தான் இது. மீனோட பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா கடல் வவ்வால். கடல் வவ்வால் மீனோட பேர். மீன் நல்லா ஜம்முன்னு இருக்குது. வாசப்பே நல்லா ஜம்முன்னு ஜம்முன்னு தொலைக்குது. இப்போ வந்துட்டு என்னோடய மீன் மசாலா பாருங்கள். மீனிலே தான் ஒட்டியிருக்கு. இதில் நான்ஸ்டிக் தவாவில் ஒட்டவே இல்லை. ஏன்னா நம்ம மசாலா அந்த மாதிரி. என்னென்ன மசாலா ஃபஸ்ட்டு நான் சேர்த்துன்னு சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா மீன் நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா மீன் நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. கழுவுன பிறகு இந்த மசாலா தான் மக்களே, ஜேபி ஐம்பது கிராம் வறுவல் தூள் ஒன்றரை கிலோக்கு நான் போட்டேன். கரெக்டாக இருக்குது. முக்கால்வாசி போட்ட மக்களே, கரெக்டாக இருக்குது. இது கூட உப்பு லைட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு இதில் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா ரெடி ஆயிருச்சு.
மீன் பாருங்க.
தூக்கி காட்டு, தூக்கி காட்டு, தட்டையை தூக்கி காட்டு. அப்படி
பாருங்கள் மக்களே எப்படி இருக்குன்னு. மீன் சும்மா ஜம்முன்னு இருக்குது. டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சாச்சு. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ
ஹோட்டலில் எடுத்தாச்சு. நீ வந்து லெமன் அப்படியே புளிஞ்சு விடு பார்ப்போம் ஒரு மீனில்.
மக்களே. பாருங்கள் மக்களே, இந்த மீனில் பிழிஞ்சு விட்றேன்.
ம் போதும், ரெடி. சாப்பாடுக்கு ரெடி.
ஆமாம் மக்களே, சாப்பாடு ரெடி ஆயிருச்சு.
இந்த மீன் மசாலா வந்து நான் ஆல்ரெடி வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்து மக்களே. மீன் எடுத்து பொரித்து வச்சாச்சு மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு சைடிஷே மீன் தான் பொரித்து வச்சாச்சு. கடல் மீன், வவ்வால் மீன் தான் எடுத்திருக்கோம். நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள் மக்களே, எலுமிச்சப்பழம் லைட்டாக அப்படியே ஒரு சாஸ் அப்படியே விட வேண்டியதுதான். நல்லா அந்த புளிப்புக்கும் இந்த காரத்துக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
மீன் தூக்கி காட்டுறா, மீன் தூக்கி காட்டுறா, மீன் தூக்கி காட்டுறா.
பாருங்கள் மக்களே, மீன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா ஜம்முன்னு இருக்குது.
இது துடிக்க துடிக்க துடிக்க.
அப்படியே துடிக்குது மீன், என் கையில் அப்படியே துடிக்குது.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.